இந்த நாட்டுப்புற பாடல்கள், நாட்டுப்புற கலைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது ஏன் அவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால், இந்த விஷயத்த சொன்னால் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அப்போ வந்து நான் ஒரு ஒம்போதாப்பு எட்டாப்பு படிச்சுட்டு இருந்த பள்ளி காலகட்டம்ங்க. அப்போது இதே மே மாதம் இந்த நேரத்தில் தான் எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் திருவிழா வரும். அப்போது எங்கள் கிராமத்து பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, kummi paatu பாடுவாங்க. அந்த கும்மி பாட்டில் ஒரு வரி வருங்க, கணையாழி முன் பிறந்த கண்மணிதான் பைரவனும் அப்படிங்கிற ஒரு வரி. இந்த வரியில கணையாழி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இந்த கணையாழி அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு அப்போ தெரியாது. இந்த கணையாழி அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு புதுசா இருந்தது. ஆஹ் அதோட மீனிங்கை நான் நாலு பேர்கிட்ட கேட்கும் போது தான் தெரிஞ்சது. அது வந்து ஒரு மோதிர மாதிரியான ஒரு அணிகலன். பெரும்பாலும் கல்யாணமானவங்க அந்த கணையாழி அப்படிங்கிற அணிகலனை அணிஞ்சிருந்ததா சொல்றாங்க. ராமர் வந்து அனுமார்கிட்ட கொடுத்து சீதைத்த காட்ட சொன்னதும் இந்த கணையாழி தாங்க. இந்த கணையாழிங்கிற வார்த்தை எனக்கு அந்த பாட்டு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஆஹ் அதுக்கடுத்து ஏன் அந்த வார்த்தை அந்த வரிகள்ல வந்தது அப்படிங்கிற அந்த வரிகள்ல அந்த வார்த்தை ஏன் வந்ததுங்கிற காரணமும் அந்த கதை வந்து எனக்கு நாட்டுப்புற வில்லுப்பாட்டிலேயே அதுலயோ அந்த கதையை நான் கேட்டிருந்தேன். அதனால அந்த க அந்த வார்த்தை அந்த வரிகள்ல ஏன் வருது அப்படிங்கிற கதையும் எனக்கு தெரிஞ்சது. அந்த கதையும் சரி, அந்த வார்த்தையும் சரி, எனக்கு தெரிஞ்சது எப்பயுமே நாட்டுப்புறத்துல இருந்து தான். நான் நிறைய வார்த்தைகள் வந்து நாட்டுப்புறத்துல இருந்து நம்ம எடுக்கலாம். பழைய வார்த்தைகள், துளைந்த வார்த்தைகள் எல்லாம் நாட்டுப்புறத்துல இருந்து நம்ம எடுக்கலாம். வார்த்தைகளும் அவங்க மொழி, அவங்க மண் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தனி உணர்வை எப்பயுமே கொடுக்கும். அப்படிதானே? உங்க ஊர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு உணர்வு கொடுக்கும், எங்க ஊர் அப்படின்னா எனக்கு ஒரு தனி உணர்வு கொடுக்கும். அதே மாதிரிதான் இந்த நாட்டுப்புற கலைகள் மூலமா நம்ம மண் சார்ந்த, நம்ம உணர்வு சார்ந்த ஒரு உணர்வை இந்த நாட்டுப்புறத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால இந்த ஊர் திருவிழாக்கள்ல ஆஹ் அந்த நிகழ்ச்சி போறவங்க எல்லாருமே இந்த வில்லுப்பாட்டோ கரகாட்டமோ இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள்ல வளர்க்குற மாதிரி அந்த விழா கமிட்டியார், ஊர் மக்கள் வந்து இதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஆஹ் நான் எனக்கு காசு வந்தா நான் இதை கண்டிப்பா எடுத்து நடத்துவேன் அப்படிங்கிறதையும் உறுதிபட நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் மிக்க நன்றி.